நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறும்படி அவருடைய வழிகளிலே அவர் நம்மை வழி நடத்துவாராக. இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க போகிற காரியம், கிறிஸ்தவர்களுக்கு பிசாசு பிடிக்குமா? கிறிஸ்தவர்களை பிசாசு பிடிக்க முடியுமா? அதற்கு பதில் ஆம் மற்றும் இல்லை. அதற்குரிய பதில் என்னவென்று சொன்னால் ஆம் மற்றும் இல்லை. முழுமையாக பிசாசு நம்மை பிடிக்க முடியாது. நாங்கள் ஏற்கனவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால் விலை கொடுத்து வாங்கப்பட்டவர்கள் என்ற விதத்தில் சொல்ல போனால் அவன் முழுமையாக நம்மை பிடிக்க முடியாது. பதில் இல்லை. ஆம் என்ற பதில் என்று சொன்னால் அவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பகுதியை தன்னுடைய கண்ட்ரோலுக்குள்ளே வைத்திருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையுடைய ஒரு பகுதியை அவன் கண்ட்ரோலுக்குள் வைத்திருக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையின் ஒரு பகுதியை அவன் ஆக்கிரமிக்க முடியும். அதனால் அதற்குரிய பதில் ஆம் மற்றும் இல்லை. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். தமிழில் ஒரு பழமொழி சொல்வார்கள், இடத்தை கொடுத்தால் அவர்கள் மடத்தை கட்டி விடுவார்கள். சின்னதாக நாங்கள் ஒரு இடத்தை அவனுக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அவன் முழுமையாக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிரமித்து விடுவார். நாங்கள் மரித்த பிற்பாடு நிச்சயமாக பரலோகத்துக்கு போவோம். அவன் நம்மை பின் மாற்றமடைய செய்ய முயற்சி செய்வார். அதற்கு நாங்கள் இடம் கொடாத பட்சத்திலே நிச்சயமாக பரலோகத்துக்கு போவோம். ஆனால் இந்த வாழ்க்கையிலே நாங்கள் கட்டப்பட்டவர்களாக இருப்போம். ஆண்டவர் சிலுவையிலே நமக்காக செய்து முடித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் இந்த வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்காமலே கட்டப்பட்டவர்களாக, ஃப்ரீடம் இல்லாதவர்களாக இறந்து போய்விடுவோம். வேதம் இந்த ஒரு பெண்ணை பார்க்கிறோம். அவள் 18 வருஷம் பிசாசினால் கட்டப்பட்டு எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனியாயிருந்தார். ஆண்டவர் அவளை சந்தித்த போது அவளுக்கு விடுதலை கொடுத்தார். அப்பொழுது அவர் சொன்ன காரியம் என்ன? 18 வருஷமாக சாத்தான் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி அவள் நிச்சயமாக மரித்த பிற்பாடு ஆபிரகாமுடைய மடிக்கு போவாள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் 18 வருஷம் அவளுடைய வாழ்க்கை பிசாசுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்தது. அதே போல சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் ஜெப ஆலயத்தில் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நாங்கள் கட்டப்பட்டவர்களாக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பவில்லை. நாங்கள் விடுதலையோடு சுதந்திரமாக அவர் சிலுவையிலே பெற்றுக் கொடுத்த அத்தனை ஆசீர்வாதங்களை இந்த பூமியிலே நாங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். தன்னுடைய பிள்ளைகள் ஒருவரும் கட்டப்பட்டவர்களாக இருப்பது ஆண்டவருடைய சித்தம் அல்ல. ரெண்டு காரியத்தை பார்க்கலாம். ஒன்று மாமிசம், மற்றது பிசாசு. மாமிசத்துடைய காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது அதை நாங்கள் குரூசிஃபைட், சிலுவையில அறைந்து கொடுக்க வேண்டும். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. Galatians chapter 5 verses 24, கிறிஸ்துவுடையவர்கள் தங்கள் மாமிசத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்திருக்கிறார்கள். மாமிசம் நம்மிடத்தில் இடத்துல கிரியை செய்கிறார் என்று சொன்னால் நாங்கள் அதை சிலுவையிலே அறைந்து கொடுக்க வேண்டும். பிசாசு என்று சொன்னால் பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலிருந்து துரத்தப்பட வேண்டும். நாங்கள் கட்டப்பட்டிருக்கிறோம். நமக்கு எந்த ஒரு இடத்திலே விடுதலை வேண்டும் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த விடுதலை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அவர்கள் என்ன சொல்லிவிடுவார்களோ, இவர்கள் என்ன நினைப்பார்களோ என்று எந்த காரியத்தை குறித்து பயப்படாதீர்கள். இந்த பூமியிலே நீங்கள் முழு ஆசீர்வாதத்தோடு முழு ஃப்ரீடத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். அதற்கு நீங்கள் விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது எபேசியர் 5ஆம் அதிகாரம் 27ஆம் 4ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே பிசாசுக்கு இடம் கொடாமல் இருங்கள். அங்கே மேலே சொல்லப்பட்ட காரியங்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லாம் மாமிசத்தின் கிரியைகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியாகத்தான் பிசாசு நம்முடைய வாழ்க்கையிலே நுழைவதற்கு முயற்சி செய்கிறான். நாங்கள் மாம்சத்தின் கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று சொன்னால், அதை பிராக்டிஸ் பண்ணுவோம் என்று சொன்னால், அதுக்கு நாங்கள் மனம் திரும்பாமல் திரும்ப திரும்ப அந்த காரியங்களை செய்வோம் என்று சொன்னால் நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். உங்க மேலே வசனம் சொல்கிறது, உங்களுடைய சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக உங்களுடைய எரிச்சல் தணிய கடவதா. எரிச்சல் என்பது மாமிசத்தின் கிரியாக இருக்கிறது. அதை நாங்கள் வைத்துக் கொண்டே இருப்போம் என்று சொன்னால் நாங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்கிறோம். நாங்கள் ஒரு டோரை திறந்து கொடுக்கிறவர்களாக இருப்போம். எந்த காரியம் இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும் போது நாங்கள் அதை திறந்து கொடுத்தோம் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு நம்முடைய வாழ்க்கையில ஒரு பகுதி அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள எங்களை எடுத்து விடுவார். அப்படி நாங்கள் இருக்க முடியாது பிரியமானவர்களே. நாங்கள் அவனுக்கு இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும். சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். தேவனுக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும். அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அவன் திருடனும் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான். அவன் திருடன், கொலை, மனுஷ கொலை பாதகன். இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு தெரிந்து அவனுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அவன் செய்கிற காரியம் என்னவென்று சொன்னால் பழைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நினைப்பூட்டுவது. என்றாலும் அவ அப்படி சொல்லியிருக்க கூடாது, என்றாலும் அவங்க அப்படி நடந்திருக்க கூடாது. அநேகமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த வாய்ஸ் உங்களுடைய வாய்ஸ் மாதிரியே இருக்கும். இந்த காரியத்தை நான் உங்களுக்கு அன்மாஸ்க் பண்ண விரும்புகிறேன். பிசாசுடைய தந்திரத்தை நான் உங்களுக்கு உடைக்க விரும்புகிறேன். முதலாவது அவன் செய்கிற காரியம் என்ன? உங்களுடைய சிந்தையிலே ஒரு சின்ன தோட்டை போடுவது. நிச்சயமாக அந்த உரையாடல் நீங்கள் உங்களோடு பேசுகிறது மாதிரி இருக்கும், உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும், இந்த பிசாசு நமக்கு கண்ணால் பார்க்க முடியாவிட்டால் நம்முடைய எதிரி இந்த இடத்துல கிரியை செய்கிறார். அப்ப நீங்கள் அந்த உரையாடலை அப்படி அவனோடு தொடர்ந்து செய்வீர்கள் என்று சொன்னார் நிச்சயமாக அவன் தன்னுடைய வழிக்கு உங்களை கொண்டு போய்விடுவான். அந்த டோரை அப்படி ஓப்பன் பண்ண வைத்து விடுவான். அந்த எரிச்சலை, கோபத்தை, மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் உங்களிடத்தில் கொண்டு வந்து அவன் உங்களுக்கு நுழைவதற்கு அந்த காரியத்தை பயன்படுத்துவான். அதற்கு உங்களுடைய சிந்தையை நாங்கள் எப்போதும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். உங்களுடைய இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். நம்முடைய சிந்தை, நாங்கள் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறோம், என்ன உரையாடல் என்னுடைய மைண்டிலே போய்கொண்டிருக்கிறது, இதை நாங்கள் அடிக்கடி பார்த்து சரிப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, உண்மை உள்ளவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகளோ, எவைகள் நல்லவைகளோ அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய மைண்ட் அவனுடைய வாய்ஸ் நம்முடைய வாய்ஸ் மாதிரி இருக்கும். இப்படியாக சாதாரணமாக இந்த உரையாடலை தொடங்குவான். ஆனால் கடைசியிலே நாங்கள் முடிவிலே அவனுக்கு நாங்கள் ஒரு டோரை ஓப்பன் பண்ணி கொடுத்து விட்டவர்களாக இருப்போம். இதுதான் ஏதேன் தோட்டத்திலே நடந்தது. குறிப்பாக பெண்களாகிய நாங்கள் very sensitive, have very sensitive spirit. இலகுவாக பிசாசு நம்மோடு உரையாடலை ஆரம்பிக்க முடியும். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், ஏவாளை பிசாசு வஞ்சித்தது போல நீங்களும் வஞ்சிக்கப்பட்டு போய்விடுவீர்கள் என்று நான் உங்களை குறித்து பயந்திருக்கிறேன். அவன் இலகுவாக தன்னுடைய சம்பாஷணை இப்படித்தான் ஆரம்பிக்கிறான். அப்படித்தான் ஏவாளோடு ஆரம்பித்தான். ஆதாமோடும் அவன் ஆரம்பித்திருப்பான். ஆனால் ஆதாம் அதை கண்டுகொள்ளவில்லை, அது அவனுடைய ஸ்பிரிட்டுக்கு அது போகவில்லை. ஆனால் ஏவாள் அந்த சம்பாஷணையை சாதாரணமாக தொடங்கினாள். முடிவிலே முழு உலகத்தும் பாவத்திலே விழுந்து விட்டதை பார்க்க முடிகிறது. எப்படி கேட்டானா ஏவாளுடைய இப்படித்தான் நம்முடைய சம்பாஷணை உங்களுடைய மைண்டிலே நம்முடைய வாய்ஸ் மாதிரியே அவன் பேச வல்லவனாயிருக்கிறான். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனாகிய ஸ்ரீ சர்ப்பத்தை நீங்க முதலாம் ஆதியாகமம் 3:1, தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவனை பார்க்கிலும் ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்துள்ள சகல விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. இப்படித்தான் அந்த சம்பாஷணை ஆரம்பித்தது. முடிவிலே அது பாவத்திலே அவர்களையும் விழுத்தி சகல மனுஷ குலத்தையும் விழுத்தி விட்டது. எனக்கு பிரியமானவர்கள், உங்களுடைய சிந்தையிலே தான் முதலாவதாக பிசாசு இந்த தோட்டை போடுவார். நான் மாம்சத்தின் கிரியைகளை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்று சொன்னால் நாங்கள் அவனுக்கு வாசலை திறந்து வைக்கிறவர்களாக இருக்கிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் அந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவன் நம்மை தன்னோடு சம்பாஷணை பண்ணி நம்முடைய உள்ளத்தில் ஒரு காரியத்தை போட்டு அந்த காரியத்தை நாங்கள் திருப்பி திருப்பி நாங்கள் அதையே நினைத்து கொண்டிருந்து கடைசியாக அவனுக்கு அந்த வாசலை திறந்து கொடுக்கத்தக்கதாக அவன் தந்திரம் உள்ளவனாக செயற்படுகிறான். சாதாரணமாக அவனுடைய சம்பாஷணை தொடங்கும். அதனால தான் நாங்கள் யாரோடு எங்களுடைய மைண்ட் வாய்ஸ்ல என்ன நம்முடைய சிந்தையிலே ஓடிக்கொண்டிருக்கிறது, எல்லா காரியத்தையும் நாங்கள் சிறைப்பிடிக்க தேவன் தேவையான கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்கிற காரியம், தம் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்மையும் பிசாசு தாக்க முடியும். முழுமையாக அவன் நம்மை எடுத்துக்கொள்ள முடியாவிட்டால் நம்முடைய ஒரு வாழ்க்கையோட ஒரு பகுதியை அவருடைய கண்ட்ரோலுக்கே வைத்திருக்க முடியும். அதற்கு காரணம், நாங்கள் இடம் கொடுத்தால் ஒழிய அவன் அதை செய்ய முடியாது. ஆகையால் நாங்கள் எதற்கும் ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருந்து அவனுக்கு வாசலை திறக்காதபடி, நம்முடைய சிந்தையிலே அவன் எந்த களையும் போடாதபடி, அவனோடு நாங்கள் கன்வர்சேஷன் வைத்துக் கொள்கிறவர்கள் ஆயிராதபடி கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.